அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. யாருக்கெல்லாம் வந்து பண தேவை பூர்த்தி ஆகணும், வீட்டில் நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும், பொன் பொருள் ஆபரணம் சேரணும் அப்படின்னு விரும்புகிறீங்களோ அவங்கெல்லாம் ஒரு ஐந்து நிமிடம் ஒதுக்கி இந்த வீடியோ வந்து பாருங்கள். அற்புதமாக வந்து உங்களுடைய வாழ்க்கை வந்து மாறப்போகுது. ஒரு ஜீபூம்பா மேஜிக் போட்ட மாதிரி உங்களுடைய வாழ்க்கை வந்து மாறப்போகுது. அதாவது உங்களுடைய தலையெழுத்துப்படி உங்களுடைய கர்ம வினைப்படி நீங்கள் இப்படி தான் கஷ்டப்படணும் அப்படின்னு ஒரு தலையெழுத்து இருந்தாலும் கூட அதையெல்லாம் மாற்றக்கூடிய சக்தி இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடுக்கு வந்து உண்டு. அது எப்பேற்பட்ட தடைகள் இருந்தாலும் அதையெல்லாம் தகர்த்தெறிஞ்சு உங்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு முறை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். எல்லாரும் நம்பிக்கையோடு இதை செய்வதன் மூலமாக நிச்சயமாக வந்து பலன் கிடைக்கும். யாரெல்லாம் இதை செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார் வேண்டுமானாலும் செய்யலாம். ஆண்கள் பெண்கள்னு இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அடுத்து ரெகுலராக கேட்குற ஒரு கேள்வி, பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்ட்டு. தாராளமாக செய்யலாம். மேலும் வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலுமே செய்யலாம். பிறப்பு இருப்பு தீட்டில் சிக்கியிருந்தீங்கனாலும் செய்யலாம். மேலும் இந்த வீடியோ பார்க்கும்போது நான் வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறேன், நான் இப்போ செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கனாலும் தாராளமாக செய்யலாம். ஏன்னா நமக்கு வந்து ஒரு பிரச்சனை, அதை சமாளிக்கணும், இல்லை ஒரு பொருள் நமக்கு தேவைப்படுது அப்படிங்கும்போது அது உடனடி தேவையாக கூட இருக்கும். அப்போ அது வந்து பூர்த்தி ஆகணும் அப்படிங்கும்போது நம்ம இந்த இடம் பொருளெல்லாம் பார்த்துட்ருக்க முடியாது. நமக்கு உடனே அது செஞ்சாதான் பலன் அப்படிங்கும்போது நம்ம செஞ்சு தான் ஆகணும். அதனால் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் இதை நீங்கள் செய்யலாம். சரி, இது என்ன மெத்தடு அப்படின்னு வந்துட்டு இப்போ சொல்லிடுறேன். நம்முடைய இந்து மதத்தில் எப்படி வந்து கடவுளுக்கு அடுத்தபடியாக நம்ம சித்தர் வழிபாடு, சித்தர் பரிகாரங்கள், ஓலைச்சுவடி பரிகாரங்கள் இதெல்லாம் செஞ்சு பலனடைகிறோமோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா புத்திஸ்டில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பச்சை தாரா, அதாவது கிரீன் தாரா அப்படிங்கிறவங்க வந்து ஒரு சித்தர் மாதிரி வந்து கருதப்படுறதா வந்து சொல்லுவாங்க. இவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்ட மக்களினுடைய கண்ணீர் துளியாக வந்து வந்தாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது யார் வந்து ஒரு கஷ்டத்துலேருந்து வந்தாங்களோ அவங்களுக்கு தான் சாதாரண மக்கள் படக்கூடிய அந்த கஷ்டமும் வந்து தெரியும் அப்படிம்பாங்க. இவங்க வந்து அந்த மாதிரி ஒரு கண்ணீர் துளியிலிருந்து தான் அவதரிச்சாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால இவங்க வந்து ரொம்ப எமோஷ்னல். யார் வந்து அவங்க மேலே நம்பிக்கை வச்சு மனமுருகி கேட்டாலும் உடனே கொடுக்கக்கூடியவங்க, ரொம்ப ரொம்ப இலகுவானவங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். அதாவது அவங்களுடைய மனசு பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வந்து இலகிடுமா, உடனே வந்து அதை நிறைவேற்றி தந்துருவாங்களாமா. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப இலகிய மனம் கொண்டவங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இவங்கள நம்ம மனசுல நினச்சி தான் ஒரு வரி மந்திரம் வந்து சொல்ல போகிறோம். இதை வந்து நம்ம நூற்றி எட்டு முறை சொல்வது, இருபத்தி ஏழு முறை சொல்வது, இன்னும் கணக்கே இல்லாமல் எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்வதெல்லாம் நமக்கு அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். மேலும் இப்போ ஹிந்து மதப்படி இப்போ மகாலட்சுமி தாயார் அப்படின்னா வந்து செல்வத்திற்கு அதிபதி, சரஸ்வதினா க கல்விக்கு அதிபதி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சாமிக்கும் வந்துட்டு நம்ம ஒவ்வொன்றுக்கும் அதிபதியாக வந்து சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி இந்த கிரீன் தாரா அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா செல்வத்திற்கு அதிபதி. இந்த செல்வம்ங்கிறதுல பணமும் அடங்கும், ஸ்வர்ணம் அதாவது தங்கமும் வந்து அடங்கும். அப்போ யாருக்கெல்லாம் வந்து பண கஷ்டமும் நீங்கணும், தங்கமும் வந்து சேரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் வந்து இந்த பச்சை தாராவை வந்து வழிபாடு செய்யலாம். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா திருவுருவ சிலையும் இருக்குது, படமும் வந்து இருக்குது. புத்திஸ்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இவங்களை வழிபாடு வந்து செய்வாங்க. இப்போ நம்மக்கிட்ட அந்த சிலை இல்லை படம் இல்லைங்கும் போதும் இப்போ ஸ்க்ரீனில் நான் உங்களுடைய ஃபோட்டோ காட்டுறேன் பாருங்க. இது கூட வந்துட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு உங்கள் மொபைலில் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு எப்போவெல்லாம் இந்த மந்திரத்தை சொல்கிறீங்களோ அப்போல்லாம் இதை பார்த்துட்டே கூட நீங்கள் அவங்கள வந்து சொல்லலாம். ஏற்கனவே இவங்களை பற்றி உங்களுக்கு தெரியும், எங்ககிட்ட அவங்களுடைய படம் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா தினம் வந்து அவங்களை நீங்கள் வழிபாடு செய்யும்போது ஏதேனும் ஒரு சின்ன நிவேதனம் வச்சு அதன் பிறகு இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்கள், நல்ல பலன் வந்து கிடைக்கும். மேலும் இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்கிறதுக்கு எந்த ஒரு நேரம் காலமுமே பார்க்க தேவையில்லை. அதாவது ராகு காலம் யமகண்டம் எதுவுமே வந்து நீங்கள் பார்க்க தேவையில்லை. கையில் ஒரே ஒரு பச்சை நிறத்தினால் ஆன ஏதாவது ஒரு பொருட்களை வந்து வச்சுக்கணும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ மரகத பச்சை மோதிரம் கல் வச்சுருப்பாங்க இல்லையா, அதை கூட நீங்கள் இப்படி கையில் வச்சுட்டு சொல்லலாம். அல்லது பச்சை பட்டாணி இருக்குது பாருங்க, க்ரீன் பீஸ், அதை நீங்கள் வச்சுக்கலாம். பச்சை பயிர் இருக்குது பாருங்க, அதை நீங்கள் வச்சுக்கலாம். எது வந்து க்ரீன் கலரில் இருக்குதோ அதை வந்துட்டு நீங்கள் உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு க்ரீன் தாரா மந்திரத்தை சொல்லும்போது அவங்களுடைய மனம் வந்து இன்னும் குளிரும், அதிகப்படியான பலன்களை தருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது போல் ஏதாவது ஒரு பொருளை வந்துட்டு நீங்கள் உங்கள் கையில் வச்சுக்கோங்க. அமைதியாக வந்துட்டு உட்காந்துக்கோங்க. மனசில் எந்த ஒரு தேவையில்லாத குழப்பங்களையும் கஷ்டங்களையும் போட்டு குழப்பிக்காதீங்க. எப்பேற்பட்ட கோரிக்கையுமே வந்துட்டு க்ரீன் தாரா வந்து நிறைவேற்றி தருவாங்க. அதனால் அவங்க மேலே நம்பிக்கை வச்சு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், நானும் சொல்லி காட்டுறேன். ஓம் தாரே துத்தாரே தூரே சோஹா, ஓம் தாரே துத்தாரே தூரே சோஹா, ஓம் தாரே துத்தாரே தூரே சோஹா.
சொல்கிறதுக்கும் ரொம்ப எளிமையாக இருக்குது இல்லையா? அதனால் இதை நீங்கள் ஈஸியாக வந்து சொல்லிடலாம். இது போல் பொருள் வந்து எங்களால் கையில் வச்சுக்க முடியல, அப்படி இந்த மாதிரி பொருள் எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக இன்னொரு மெத்தடு வந்து சொல்கிறேன். அதை நீங்கள் செஞ்சும் இவங்களை வந்து அட்ராக்ட் பண்ணலாம். அதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் தான் தேவைப்படுது. இவங்க பச்சை தாரா அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக பச்சை நிறத்தை வந்து நம்ம பயன்படுத்தி தான் ஆகணும். இப்போ அந்த பேனாவை எடுத்துகிட்டு உங்களுடைய லெஃப்ட் ஹேண்டில், அதாவது இடது கையில் இந்த கீழே பாருங்கள், அந்த ரிஸ்ட்டுக்கும் இந்த உள்ளங்கைக்கும் நடுவில் இடைப்பட்ட இடம் இருக்குது இல்லையா? இப்போ ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள், இதுதான். இங்கே வந்துட்டு நீங்கள் ஃபைவ் ஒன் செவன் அஞ்சு ஒன்று ஏழு இதுதான் பார்த்தீங்கன்னா அவங்கள அட்ராக்ட் பண்ணக்கூடிய கோடு. இதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கணும். கூடவே வந்துட்டு begin count now, add speed now, begin count now, add speed now இந்த சுவிட்ச் வேர்டை வந்துட்டு நீங்கள் சொல்லணும். முடிஞ்சால் இதையும் கூட நீங்கள் உங்களுடைய உள்ளங்கையில் எழுதி வச்சுக்கிட்டு இந்த ஓம் தாரே துத்தாரே தூரே சோகா இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லலாம். ஒன்றா கையில் வந்து பச்சை நிறம் கொண்ட பொருளை வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி இந்த சுவிட்ச் வேர்டையும் ஏஞ்சல் நம்பரையும் எழுதிட்டு இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். சரி, இது எந்த நாளில் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த நாளில் வேணாலும் சொல்லலாம். இருந்தாலும் ஒரு சிறப்பு வாய்ந்த நாள் அப்படின்னு பார்க்கும்போது புதன்கிழமையை வந்து சொல்லலாம். ஏன்னா புதன்கிழமைக்குரிய புதன் பகவானுக்குரிய நிறம்னு பார்க்கும்போதும் பச்சை நிறம் தான். அதனால் இது கொஞ்சம் மேட்சிங்காக இருக்கும். அதனால் நீங்கள் புதன்கிழமை சொல்லுங்கள். புதன்கிழமை சொல்ல முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க வியாழக்கிழமையை வந்து சொல்லுங்கள். ஏன்னா வியாழக்கிழமை குபேரருக்கு உரியது, அவருக்குரிய நிறம்னு பார்க்கும்போதும் பச்சை தான். இந்த ரெண்டு நாளில் ஏதாவது ஒரு நாளை பயன்படுத்தி இந்த சாண்டிங் நீங்கள் சொல்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. நாம் இந்த மெத்தடை செய்யறதுக்கு பெருசாக ஒன்றும் காசு பணம் செலவு பண்ண போகிறது கிடையாது. பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சு நிறைய நிவேதனங்கள் படைச்சு வழிபட போகிறதும் கிடையாது. ஒரே ஒரு மனதில் நம்பிக்கை அப்படிங்கிறத மட்டும் வச்சு இந்த சாண்டிங் வந்து நம்ம சொல்ல போகிறோம். இதனால் வந்துட்டு நமக்கு எதுவுமே கெட்டு போயிட போகிறது கிடையாது. அதனால் எல்லாருமே அதாவது ட்ரை பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, ஒரு முறை நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக பச்சை தாரா என்கின்ற கிரீன் தாரா வந்துட்டு நிச்சயமாக நம்ம கேட்ட செல்வங்களையும் பண வளத்தையும் வாரி வாரி வழங்குவாங்க. அதனால் இவங்களை நீங்கள் கெட்டியாக வந்து பிடிச்சுக்கோங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.